நன்றி. எனக்கு தெரியும் இது உங்களுக்கு கொஞ்சம் பீக் பீரியட் அப்படின்னு நிறைய படங்கள் வருது, தனஞ்சய் சார் சொன்ன மாதிரி. ஸோ பொங்கல் பீரியட்ல வர ரெண்டாயிரம் படங்கள்ல எங்கள் படமும் ஒன்று. ஸோ நீங்கள் பார்த்து வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து அஹ், அரவிந்த் சார் தான் ரீச் அவுட் பண்ணார், இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குன்னு. டைரக்டர் ஆஃப் டேஜாவுன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Because எங்களை மாதிரி அப் அண்ட் கமிங் ஆக்டர்ஸ்க்கு நிறைய லைக் ஆல்ரெடி ஒரு சக்ஸஸ் கொடுத்த ஒரு டேரக்டர் ரீச் அவுட் பண்ணுறதே ரொம்ப ரேர். ஸோ அந்த ஒரு டெசிஷனுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி சார். அவர் மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது, பேசலாம்னு சொன்னார். கதை நரேட் பண்ணாரு. நான் கூட டேஜாவை பார்த்து பயங்கர த்ரில்லராக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நரேட் பண்ண என்ன த்ரில்லரே இல்லை, ரொம்ப லவ்வாக இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சு முடிச்சோடனே தெரிஞ்சிருச்சு, ஓகே இது அரவிந்த் சார் படங்கிற எல்லா அந்த எல்லா எலிமெண்ட்ஸுமே இருந்தது. முடிச்சிட்டு நான் அவர்கிட்ட பதிலுக்கு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், சார் கதை சூப்பராக இருக்கு, நான் தாங்குவேனா? நிறைய விஷயங்கள் இருக்கு, டான்ஸு, ஃபைட்டு, இந்த கேரக்டரே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆஃபீஸர், ஒரு யங் ஆஃபீஸரோட கேரக்டர் தான். ஸோ நான் இப்படி இருக்கேன், நான் எப்படி ஆஃபீஸராக எல்லாருமே நம்புவாங்களாங்கிற ஒரு விஷயம் தான் நான் ஃபர்ஸ்ட் ஒரு டவுட்டாக வச்சேன். பட் எனக்கு வந்து கிடைச்ச ஃபர்ஸ்ட் அஷூரன்ஸே அரவிந்த் சார் கிட்ட தான். அவர் வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சு நிறைய ரெஃபரன்சஸ் காமிச்சாங்க. நிறைய அஹ், இப்போ ஹோம்ஒர்க் மாதிரி இது பண்ணுங்க, பாடி இப்படி வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஷோல்டர்ஸ் பில்ட் பண்ணுங்க, எல்லாமே அவர் தான் வந்து ஒரு இன்புட்டாக கொடுத்தாரு. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஏன்னா அஹ், பண்ண முடியாதுன்னு சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, உங்களாலையும் பண்ண முடியும்னு சொல்ற சில பேர் தான் இருக்காங்க. ஸோ அந்த சில பேர்ல இருக்கிற ஒருத்தராக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. And Pugazh sir and Eden, அவங்களுமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு படம் பண்றாங்க. அண்ட் இப்போ நமக்கு தெரியும், சினிமா இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொடியூசர் உள்ள வந்துட்டு அஹ், எங்களை மாதிரி ஒரு காஸ்டோட ஒரு படம் மவுண்ட் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ என் மேல வச்ச நம்பிக்கைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். I hopefully உங்க நம்பிக்கையை நான் வந்து கெடுக்கலன்னு நான் நம்புறேன். அண்ட் கண்டிப்பா அந்த படம் உங்களுக்கு நல்லா இருக்கும் சார். I hope எங்க எல்லாரையும் விட உங்களுக்கு தான் இந்த சக்ஸஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். So I really hope it's successful for you sir. Human being, I always have a lot of respect. அவர் தமிழுக்காக அவர் பண்ற அந்த விஷயங்களும் ஒரு விஷயங்களா இருக்கட்டும், அவர் லிரிக்ஸாக இருக்கட்டும். இப்போ கூட நான் வந்து சார் கிட்ட பேசிட்டு இருந்தேன் முதலி முடியும் டைம்லுமே சார் வந்து நான் அப்போ நான் யாருன்னு கூட அவருக்கு தெரியாது, பட் அந்த ஒரு டைம் எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ணாங்க, which is very very special for me. Thank you so much for that sir. எனக்கு ஒரு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக அது இருந்தது. அண்ட் அஸ்வின் ப்ரோ, நான் வந்துட்டு பெருசாக இன்ட்ராக்ட் பண்ணது கிடையாது. பட் அவரோட அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்குமே படம் பார்த்து எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பராக இருக்கு, இந்த படத்தை கேரி பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு வாழ் வாழ்த்துக்கள் ப்ரோ. I hope உங்களுக்குமே நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதுக்கப்புறம் வரணும்னு. பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும், அவர் ஃபர்ஸ்ட் படம் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்க்ரீன் பிளே பேட்டர்ன் இருக்கும்னு. ஸோ அவர் டேஜாவோ டேரக்டர்னு சொல்லும் போது நான் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட வந்தேன். அண்ட் நான் அவருக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணேன், யாருமே இந்த படம் பார்க்கும்போது இந்த பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தனியா தெரியாம இது ஒரு படமா தான் அவங்க அப்ரிஷியேட் பண்ணுவாங்கன்னு நான் ஒரு ப்ராமிஸ் கொடுத்தேன். அதே மாதிரி அவருக்கு அவர் வந்து எனக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுத்தாரு, சேயிங் that இந்த படத்துல வந்து எப்படியாச்சும் என் மேல அவர் வச்ச நம்பிக்கையை வீண் போகாம நான் வந்து ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற மாதிரி அவர் எக்ஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரி பண்ணுவாருன்னு. சார் நான் ப்ராமிஸ் ஹோப்ஃபுல்லாக நான் நிறைவே நிறைவேற்றிட்டேன் நினைக்கிறேன். அண்ட் சாருமே அவர் அவர் வச்ச நம்பிக்கை வந்து I don't think anybody else will keep on me. So அதுக்கு ரொம்ப நன்றி. ஜனவரி பதினாலு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஆஹ் வர எல்லா படங்களையும் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தனஞ்சய் சார் சொன்ன மாதிரி அஹ் ஒரு இண்டஸ்ட்ரியாவே இது ஒரு பெரிய ஒரு மொமெண்ட்டாக இருக்கணும். அண்ட் எங்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைக்குதோ நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு விஷயங்கள் வரலாம், பட் ப்ரொடியூசர்ஸ்க்கு தான் இது ஒரு ரொம்ப பெரிய ஒரு stake. So I hope that அவங்களுக்குமே இது ஒரு பெரிய சக்ஸஸாக இருக்கணும்னு சொல்லுங்க. Thank you, thank you so much.